Hi friends, welcome to Dhakshans kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான mushroom biryani recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் யூஸ் பண்ண போகிறோம். மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு பேக்கெட் மஷ்ரூமை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 ml அளவுக்கு இருக்கும். இது கூடவே பிரியாணி மசாலா அப்படி இல்லைன்னா கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாலே போதும். மஷ்ரூம் ரொம்ப வதங்கிருச்சுன்னா அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதனால் லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதில் 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து 1 கப் அரிசிக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். நான் 1.5 கப் அரிசி எடுத்துருக்கனால 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரிசியை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை லெமனோட ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே மூடி போட்டுடலாம். தண்ணி கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் நல்லா வெந்து வரும். 3 விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்குற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், ரைஸ் வந்து சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடி பிடிக்கவும் இல்லை, கரெக்டாக வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து 1க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1க்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்துருந்தேன். நான் சொன்ன மாதிரி நீங்களும் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.